வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். சளி பிரச்சனை இருக்கும்போது இந்த மாதிரி கிரேவி செஞ்சு கொடுங்க, சளியெல்லாம் காணாமல் ஓடி போயிடும். ஸோ வாங்க இந்த அருமையான பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். சீரகம் நல்லா படபடன்னு பொரியணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுச்சு, அந்த மிளகு சீரகத்தோட வாசனை வருது. இதை அப்படியே மிக்சி ஜார் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அதே குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். சோம்பு பொரிய ஆரம்பிக்கவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம், அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டும் கலந்து எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே அரைச்சிட்டேன், அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக 2 தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 1/2 கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடு பண்ணியிருக்க தண்ணியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா சிக்கன் வெந்து வரும்போது தண்ணி விட்டு வரும். முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ இதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ 2 விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ரொம்பவும் தண்ணியாக இல்லை, ரொம்பவும் கெட்டியாக இல்லை, கரெக்டாக இருக்குது. வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரையாக வேணும்னாலும் கொஞ்சம் நேரம் வத்த விட்டிங்கன்னா நல்லா ட்ரையாக வந்துடும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக வத்த விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த பொடி இருக்கு இல்லையா, மிளகு சீரகம், அதை வந்து சேர்த்துக்கலாம். கரெக்டாக அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வருது. அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க இந்த ஸ்டேஜில். அந்த மிளகு காரம் எல்லாமே நல்லா அந்த சிக்கனில் வந்து இறங்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம எடுத்த அளவில் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. எனக்கு வந்து காரம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகா வேறு சேர்த்துருக்கோம், மிளகாத்தூள். அதனால் சேர்க்கையில் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மிலே கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அருமையான ரொம்ப சிம்பிளான பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடலாம், சாதத்துலேயும் போட்டு பிரட்டி சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். ஆறுச்சுன்னா நல்லா கரெக்டான ஸ்டேஜில் வந்துடும். ரொம்பவும் நம்ம கெட்டியாக இதுனோம்னா ரொம்ப ட்ரை ஆயிரும். அதனால் இந்த மாதிரி கிரேவியாக இருக்கும்போதே அமர்த்திடுங்க, நல்லாயிருக்கும். ஸோ சளி இருக்கும்போது இந்த பெப்பர் கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.